அனைவருக்கும் வணக்கம். இனி நாம் இந்த பகுதியில் ஒரு அற்புதமான ஒரு ஹெல்த் டிப்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த டிப்ஸ் எதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய கிட்னியில் இருக்கக்கூடிய கல்லை ஒரே நாளில் எப்படி கரைய வைக்கிறது அப்படின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது கிட்னியில் ஸ்டோன் இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த செய்தியை அவங்க கிட்ட சொல்லுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரே நாளில் ஸ்டோன் மறையிறத நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். இந்த டிப்ஸ் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இந்த டிப்ஸு செய்கிறதுக்கு தேவைப்படுற பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பீன்ஸ் மட்டும்தான். வலியிலேயே ரொம்பவே கொடுமையான வலி கிட்னியில் ஸ்டோன் இருந்தால் உண்டாகிற வலி தான், நரக வலியாக இருக்கும். இதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் இதனுடைய வலியோட கொடுமை என்னன்னு சொல்லிட்டு நம்மளால் விவரிக்க முடியும். இந்த வலி தாங்க முடியாமல் பல பேர் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு வராங்க. மேலும் பல லட்சங்கள் சரி செய்தும் மேலும் பல லட்சங்கள் செலவு செய்தும் அவங்களால இன்னும் கிட்னியில் ஸ்டோன் கரைய வைக்க முடியாமல் பல பேர் அவதிப்பட்டுட்டு வராங்க. அவங்க கிட்ட இந்த டிப்ஸை பற்றி சொல்லுங்கள். இப்போ நாம் இந்த டிப்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு கால் கிலோ பீன்ஸ் வாங்கிக்கிங்க. பீன்ஸ் வாங்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள், இல்லைன்னா உடச்சி எடுத்துக்குங்க. உடச்சி எடுக்கும் போது அந்த மாதிரி உள்ளேருந்து விதை வரும். இந்த விதையை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கால் கிலோ பீன்ஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பீன்ஸை ஒரு இரண்டு லிட்டர் தண்ணியில் கால் கிலோ பீன்ஸை கட் பண்ணி அதனுடைய விதைகள்லாம் எடுத்து இந்த கட் பண்ணி வச்சுருக்க கால் கிலோ பீன்ஸை அந்த தண்ணியில் போடணும். கேஸில் ஒரு குண்டானில் பீன்ஸ்லாம் போட்டதுக்கப்புறமா அதில் ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றிக்கிங்க. லோ சிம்மில் ஒரு இரண்டு மணி நேரம் நல்லா வேக விடுங்க. வேக வச்சதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, அந்த வேக வச்ச பீன்ஸ்களை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு நல்லா கூழ் மாதிரி அடைச்சி நல்லா கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கூழை உப்பும் சேர்க்காம சர்க்கரையும் சேர்க்காம அப்படியே குடிக்கணும். இது எப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் காலையில் எழுந்த உடனே இதை பண்ணி குடிச்சிடுங்க. குடித்ததுக்கப்புறமா அந்த டைம்லேருந்து ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே மறுபடியும் ஒரு மூணு லிட்டர் தண்ணி கம்பல்சரியாக குடிச்சே ஆகணும். இதெல்லாம் குடித்ததுக்கப்புறமா மறுபடியும் உங்களுக்கு பசி எடுத்தால் நீங்கள் என்ன உணவு சாப்பிடுவீங்களோ அந்த உணவை நீங்கள் சாப்பிடலாம். மேலும் அன்றைய தினத்தை விட்டுட்டு மறுநாளைக்கு நீங்கள் நீங்கள் வழக்கம் போல் என்ன சாப்பாடு சாப்பிடுவீங்களோ அந்த சாப்பாடை நீங்கள் சாப்பிடலாம்.
இரண்டு நாள் கழித்து நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இதனுடைய அற்புதம் உங்களுக்கு தெரியும். உங்களுடைய கிட்னியில் ஸ்டோன் இருக்கிறது மறைஞ்சு போயிருக்கும். மேலும் உங்களுடைய ஸ்டோன் உங்களுடைய யூரின் வழியாக வெளியில் வரும். வெளியில் வரும்போது சில பேருக்கு காயங்கள் ஏற்படுறது உண்டு. அந்த காயம் பெருசாகாது, சீக்கிரமே அது ரெண்டு மூணு நாளில் இல்லைன்னா ஒரு வாரத்தில் ஆறிடும். இதை பார்த்து நீங்கள் பயப்பட வேணாம். ஆனால் இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனல் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.